மத்தேயு 8ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய உண்மையான கிறிஸ்தவரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யார் உண்மை கிறிஸ்தவர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை பின்பற்றுகிறவர்கள். இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரம் பரிசுத்த ஆவியானவர் மத்தேயு மூலமாக ஒரு நோக்கத்திற்காக அற்புதமாக இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த அதிகாரம் எப்படி அமைந்திருக்கிறது? கொஞ்சம் நாம நிதானமா வாசித்தோம்னா இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரத்தை ரெண்டா பிரிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 18 வசனங்கள் மேலோட்டமாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தார். அடுத்து வரக்கூடிய வசனங்கள் கிறிஸ்துவை தனித்துவமாக அவருடைய சித்தத்தின்படி அவரை பின்பற்றுகிற ஒரு கூட்டத்தை பற்றினதான சத்தியம் வெளிப்படுத்தப்படுகிறது. இது ரெண்டு முக்கியமான சத்தியங்கள். இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றக்கூடிய ஒரு உண்மை கிறிஸ்தவனுக்கு இந்த அதிகாரம் மிக பொருந்தி போகக்கூடிய ஒன்றா இருக்கு. அதை தான் நாம தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். இந்த அதிகாரம் முடியும் போது எப்படி முடியும்னா, கிட்டத்தட்ட அந்த பட்டணத்தார் யாவரும் அவரை கண்டு தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை கெஞ்சி கெதறாங்க, போயிருங்க. சோ அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கிறது? திரளான ஜனங்கள் அவர் பின்னாடி போறாங்க. கடைசி திரளான ஜனங்கள் அவரை போக சொல்றாங்க. அவர் வேண்டான்னு போகிறது வேற விஷயம். அவரே என்ன செய்யறாங்க? தயவு செய்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைக்கு ரொம்ப ஆழமா நம்ம தியானிக்க வேண்டிய ஒன்று. நம்ம வசனத்தை வசனமா வாசிக்கணும். இது ஏன் எழுதப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மத்தேயு அந்த நோக்கத்துல தான் எழுதுகிறார். மத்தேயு கிறிஸ்துவை எப்படி காமிக்கிறார்னா, ஒரு ராஜாவாக சித்தரிக்கிறார். எப்பொழுதுமே ஒவ்வொரு புத்தகத்தின் ஆசிரியர்கள் பரிசுத்த ஆவியானவர் தான் இவர்களை பயன்படுத்தினாலும் அவர்களை கொண்டு ஒரு நோக்கத்திலே வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை மத்தேயு ராஜாவாக சித்தரிக்கிறார். ஆகவேதான் வேற எந்த புத்தகத்திலும் இல்லாத அளவுக்கு தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் என்கிற அந்த சொல் அதிகமாய் மத்தேயு புத்தகத்துல இருக்கும். லூக்கா புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் அவர் நம்மை போல ஒரு மனுஷனாக இருக்கிறார் என்று கிறிஸ்துவை எல்லாருக்கும் சமமானவராக காண்பிக்கக்கூடிய புத்தகமாக அது இருக்கும். மாற்குவை எடுத்துக்கொண்டால் அவர் நம்முடைய சேவகராக வெளிப்படுத்துகிற புத்தகமாக இருக்கும். யோவானை எடுத்துக்கொண்டால் அவர் தேவனுடைய குமாரனாக வெளிப்படுத்துகிற புத்தகமாக இருக்கும். மத்தேயு புத்தகத்துல ராஜாவாய் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தினாலும் அந்த ராஜ்யத்தின் மக்கள் எப்படி அவரை ராஜாவாக இருக்க விடாமல் அவர்கள் தள்ளினார்கள் என்பதை ஆங்காங்கே வெளிப்படுத்திக்கிட்டே வருவார். ஏன் இயேசு கிறிஸ்துவை அவங்க தள்ளி விட்டார்கள்? ஏன் இயேசு கிறிஸ்துவை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல? ஆனா திரளான ஜனங்கள் போனாங்களே, திரளான ஜனங்கள் எந்த வேகத்துல போனாங்களோ அதே திரளான ஜனங்கள் அந்த வேகத்துல அவர் என்ன செஞ்சாங்க? ரிஜெக்ட் செய்தார்கள், தள்ளி விட்டு விட்டார்கள். ஏன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வருகிறவர்களுக்கென்று வைத்த சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வருகிறவர்களுக்கு சில விஷயங்களை போதித்த உடனே அந்த கூட்டம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. ஆனா அதே சமயம் இயேசு கிறிஸ்து சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த கூட்டம் பின்னாடி போச்சு. என்னெல்லாம் அவர் செய்தார்? திரளான ஜனங்கள் ஏன் அவர் பின்னாடி போனாங்க? மத்தேயு ஒரு குஷ்டரோகியை நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்றாரு. 2வது வசனம்.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
இப்ப நல்லா கவனிங்க, ஒரு குஷ்டரோகி சுத்தமாவது தேவனுடைய சித்தமா சித்தம் இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா தேவனுடைய சித்தம் தான். ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அவர் குணப்படுத்துகிறவர். அடுத்த நிமிஷமே அவர் சொல்லுகிறார், என்ன இப்படி சொல்லிட்ட, எனக்கு சித்தம் உண்டு, நீ என்ன செய், சுத்தமாகு. ரொம்ப அழகான மொழிபெயர்ப்பு. சோ கர்த்தருக்கு சித்தம் உண்டு, நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? குஷ்டரோகம் சுத்தமாவது எளிதா, இல்ல பாவ குஷ்டம் சுத்தமாவது எளிதா? நாம் என்ன நம்புகிறோம்னா, ஆண்டவரால் குஷ்டரோகத்தை கூட சுகமாக்கி விட முடியும், ஆனால் நான் பொய் பேசுவதை அவரால் என்ன செய்ய முடியாது. இதுதான் நம்முடைய விசுவாசம். அவ்வளோ பெரிய குஷ்டரோகத்தையே தேவனால் சுகமாக்க முடியும், ஆனால் என் இச்சையை ஆண்டவரால் மாற்ற முடியாது என்று மறைமுகமாகவே நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அதை எப்படி அவரால் மாற்ற முடியும்? நாம மாம்சத்திலேயே அந்த பாவம் ஒட்டி கொண்டு இருக்கு பிரதர். குஷ்டரோகம் மாற்ற முடியுதுன்னு சொன்னா வேற எல்லாத்தையும் மாற்ற முடியாதா? Yes, of course he can. ஆனா அந்த விசுவாசம் நம்ம இடத்துல இல்லை. இன்னைக்கு பெரும்பாலான போதனைகள் எந்த விசுவாசத்தை மையப்படுத்துகின்றன? என்னுடைய குஷ்டரோகத்தை மாற்றுகிற விசுவாசம். ஒருவேளை நான் இப்படி யோசிக்கிறேன், என் குஷ்டரோகம் சரியாகுதோ இல்லையோ, பாவ குஷ்டம் சரியானால் நான் எந்த நஷ்டமும் அடையவில்லை. கரெக்டு தானே? என் குஷ்டரோகம் சரியாகல, ஆனால் என்னுடைய பாவ குஷ்டம் சரியாகி விட்டது. எனக்கு என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. கொஞ்ச நாள் இந்த உலகத்துல குஷ்டரோகத்தோட வாழ்ந்து என்ன செஞ்சிருவேன்? செத்துருவேன். ஆனா எங்க போய் விடுவேன்? பரலோகவாசியாய் மாறி விடுவேன். ஆண்டவரிடத்துல எத்தனையோ பேர் சுகமானார்கள், ஆனால் அவர்கள் பாவத்திலிருந்து சுகமானார்களா? ஒரு கள்வனுடைய காது அங்கு வெட்டப்படுகிறது, மீண்டும் ஆண்டவர் ஒட்ட வைக்கிறார். திரும்ப அவன் இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு போய் அடிக்கக்கூடிய ஒரு வேலையை அவன் செய்திருப்பான். அவன் மாறி இருக்கிறாரா மாறலையா நமக்கு தெரியாது. காது ஒட்டப்படுகிறதுனால அவர் பரலோகம் சென்று விட முடியாது. தலி தாகூமி என்று சொல்லி ஒரு பெண்ணை உயிரோடு எழுப்புகிறார், அதனால் அந்த பெண் பரலோகவாசியான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா மனதில் வச்சுக்கலாம். ஆண்டவர் குஷ்டரோகத்தையே சுகப்படுத்த முடியும் என்று சொன்னால் என் பாவத்தை அவரால் என்ன செய்ய முடியும்? சுகப்படுத்த முடியும். என்னை அதிகமான நஷ்டத்திற்குள்ளாக்கக்கூடியது அது ஒண்ணுதான்.